Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you. Praise the Lord. அன்பே ஆவியானவரே, தகப்பனே, என் உசுரே, என் உசுரே, என் தெய்வமே, என் தெய்வமே, என் பிரியமே, தேவ திருசுத அன்றுதான் மலை மேல் பாடுகள் ஏற்றதினா திருக்கால் கரங்கள் மூன்றாணிகளா துளைக்க தோங்கினதா. ஓ துளைக்க தோங்கினதா. திருக்கால் கரங்கள் மூன்றாணிகளா துளைக்க தோங்கினதா. ஓ துளைக்க தோங்கினதா. அன்பின் முகத்தை அன்று நான் கண்டே கல்வாரி மலை மேலே. தேவ அன்பின் எல்லை அன்று நான் கண்டே கொல்கதா மலை மேலே. தேவ அன்பின் எல்லை அன்று நான் கண்டே கொல்கதா மலை மேலே.
தேவத்திருசூதன் அன்றுதாமலை பாடுகள் ஏற்றதினா. தேவத்திருசூதன் அன்றுதாமலை பாடுகள் ஏற்றதினா. திருக்கால் கரங்கள் மூன்றாணிகளா தோலைக்க தோங்கினதா. தோலைக்க தோங்கினதா. திருக்கால் காரங்கள் மூன்றாணிகளா தோலைக்க தோங்கினதா. ஓ தோலைக்க தோங்கினதா. தாகம் தாகம் என்று, தாகம் தாகம் என்று அன்று தாமலை பாடுகள் ஏற்றதினா. தாகம் தாகம் என்று அன்று தாமலை ஆடுகள் ஏற்றதினா. ஓ ஓ தாகம் தாகம் என்று ஆ ஆ ஆ ஓ தகப்பனே ஆ தாகம் தாகம் அன்றுதாமலைமே. பரிசுத்தாவியானவரே, பரமபிதாவே, குருநாதா, மகிமநாதா, மாறாதவரே, மாறாத மகிமையே, தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, அந்த மறந்தாலும் நீ வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, அந்த மறந்தாலும் நீ மறப்பதில்லையே. எல்லாரிலும் மேலானவர், ஏங்கி என்றும் நம்மை சுமப்பவர். எல்லாரிலும் மேலானவர், ஏங்கி என்ற நம்மை சுமப்பவர். காலமெல்லாம் கண்ணீர வரவழைத்த பாவங்களை கடலின் ஆழத்திலே போட்டு விட்டீரே. ஓ காலமெல்லாம் கண்ணீர வரவழைத்த பாவங்களை கடலின் ஆழத்தில போட்டு விட்டீரே, கடலின் ஆழத்தில போட்டு விட்டீரே, கடலின் ஆழத்தில போட்டு விட்டீரே. தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, அந்த வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லையே. ஆம், உன்னை வெறுக்காதவர் அவர். என் அன்பு தேவ பிள்ளையே, மோட்சலோகம் வேணுமா? ஜீவபுஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேணுமா? எங்கிருக்கிறியோ அங்கே ஆவிக்குரிய சபையிலே தேவனை தேடி ஓடு. உன் பாவங்களை மன்னிக்க வல்லவர், உன் அக்கிரமத்தை மன்னிக்க வல்லவர், உன் நோய்களை குணமாக்க வல்லவர். அவரே ஒரே தேவன், உண்மையுள்ள தேவன், சத்திய தேவன், நித்திய தேவன், நீதி தேவன், உன்னை தள்ளாதவர், வெறுக்காதவர். ஆம், மோட்சலோகத்துக்கு வழியை ஆயத்தப்படுத்து. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசிப்பானாகில் அவன் உள்ளமுறும் என்று மேய்ச்சலை கண்டறிவன் சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிவானால். உன் காசு பணம் பரலோகம் கொண்டு போகாது. உன் பட்டம் பதவி உன் படிப்பு பரலோகம் கொண்டு போகாது. உன் பலன், உன்னுடைய ஞான அறிவு, உன்னுடைய எல்லா விதமான கலைகள், நீ கர்த்தருடைய மகாபெரிய கிருபையினாலே எந்த விதத்துல எந்த விதமான நீ தேறின மனிதனா இருந்தாலும் பரலோகம் கொண்டு போகாது. ஜோபத்தில் உன் பேர் இருக்கிறதா? கர்த்தர் பார்ப்பார். தேவன் உனக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை ஏதோ ஒரு மூலமாய் கர்த்தர் கொண்டு வந்துகிறார். உனக்கு நல்ல சுக வாழ்வை கொடுக்க வல்லவர் அவர். உன் ஜீவனை பாதுகாக்க நல்லவர் அவர். இயேசுவே என்று முறையிட்டு ஜெபம் பண்ணு, அவருக்கு ஒப்பு கொடு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. அப்படியே ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
Power off.